இரையச்சம் கொண்டவர்களே என் நேசத்திற்குரியவர்கள், என்னை சேர்ந்தவர்கள் ஆவார். பிறகு நெஞ்சின் மீது அமர்ந்து கொள்ளும் ஒரு மனிதர் மீது மக்கள் ஒன்றுபடுவார்கள். ஒரு ஆட்சியாளருக்கான தகுதியோ உறுதியோ அவனுக்கு இருக்காது. இதன் பிறகு துஹைமா எனும் ஃபித்னா ஏற்படும். இதில் மூமின்கள் மீது சிரமங்களை ஏற்படுத்தும். இது உம்மத்தின் ஒவ்வொருவரையும் சென்றடையும். ஃபசாத் ஒளிந்தது என்று கூறுவார்கள், அது ஆனால் முன்பை விட அதிகமாக இருக்கும். இது அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அஹலாஸு, அதுக்கப்புறம் சர்ரா, அதுக்கப்புறம் வந்து துஹைமா, துஹைமாங்கிற ஃபித்னா. அந்த ஃபித்னாவுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்கும்? காலையில் ஒருவன் மூமினாக இருப்பான், மாலையில் காஃபிராக இருப்பான். இந்த துஹைமா ஃபித்னால இப்படி இருப்பான். இந்த நிலைக்கு பின் இறுதியில் மக்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து விடுவார்கள். ஒரு பிரிவில் மூமின்கள் இருப்பார்கள், நயவஞ்சகன் ஒருவனும் இருக்க மாட்டான். ஒரு பிரிவில் நயவஞ்சகர்கள் இருப்பார்கள், அதில் மூமின் ஒருவரும் இருக்க மாட்டார். இது நடந்துவிட்டால் அந்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ நீ தஜ்ஜாலை எதிர்பார்த்து காத்திரு அப்படின்னு சொல்லி ரசூல்.